WHEEZING இளைப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், ரொம்ப சுலபமான மருந்து, ரொம்ப சுலபமாக கொஞ்ச நாள்லேயே குணமாகிற மருந்து இருக்குது.
ஆமாங்கம்மா. ம். சரிங்கம்மா.
ஏன் இப்படி போய் நெபுலைசர் வச்சு, நெபுலைசருன்றது சாதாரண விஷயம் இல்லை.
ம். ஆமாம் ஆமாம்.
அது வந்து லங்ஸை வந்து உணர வைக்கும், அந்த ஈரப்பதத்தை குறைக்கும், அதோட இயக்கத்தன்மையை குறைக்கும்.
ம். ம்.
அது ஏன் அப்படி போய் இது பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும்.
ம். ம்.
ரொம்ப சுலபமாக குணப்படுத்தக்கூடியது அந்த சளி, இந்த இளைப்புன்னு சொல்கிற அந்த WHEEZING, அதெல்லாம் தெரிஞ்சு வந்தாங்க, நம்மளோட இது தெரிஞ்சு வந்தாங்கன்னா சுலபமாக குணப்படுத்தலாம்.
ம். சரிங்க. ம். ம். சரிங்கம்மா.
ரெண்டாவது, நோயே வராமல் பார்த்துக்கலாம்.
ம்.
எல்லாருமே நமக்கு வந்து கடவுள் படைச்சிருக்கிற அந்த நவ துவாரங்களை எப்போவுமே நம்ம சுத்தமாக வச்சுக்கணும்.
ம்.
அப்புறம் நேரத்துக்கு சாப்பிடணும். காலையிலனா ஒம்பது மணிக்குள்ளே சாப்பிட்றணும்.
சரி.
மத்தியானம் ஒரு மணிக்குள்ளே சாப்பிட்றணும். இரவு நேரத்தில் வந்து அதிகபட்சம் எட்டு எட்டரை மணிக்குள்ளே சாப்பிட்றணும். வயசானவங்க நைட்டு சாப்பிடாம பழங்கள் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. காலையில் நல்லா வயிறுக்கு சாப்பிடணும், வயிறு நிறைய சாப்பிட்ணும்.
சரி.
மதியானம் அளவாக சாப்பிட்ணும். நைட்டு சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம். ம்.
முடியாதவங்க ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிட்டால் நோய் வராமல் பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா.